அப்படியா என்ன வர சொல்லிட்டு நீ போற?
கத்தாத கத்தாத.
ம். ஐயோ, அது செடி இருக்கு.
ம்.
அம்மா சீக்கிரம் ஏறுமா. அம்மா, நான் பிரிக்குமா?
ம்.
நான் பிரிக்க.
அம்மா லாயா. ஆயா சொல்லலாம்.
ரொம்ப பாசமா இருந்தா
லோன் போறேன். சரி.
ம்?
வா வாங்க லோன்.
கட் பண்ணுங்க.
இது பேர் கத்திரிக்காய்.
நில்லுங்க அங்கேயே.
பூச்சி பூச்சி.
ம்.
எத்தனை பூச்சி? வேண்டாது.
ம், இல்லை, இது குட்டி பேபியா சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
அம்மா, போடுமா அது?
ம்.
அம்மா.
ம்.
டோன்ட் வா. அங்க வா, அங்க உடைக்கு வா. கீழே ஊண்டிச்சா தெரியல எனக்கு வந்து.
ம்.
அது டோங்கம்மா, டோனிக்குது.
எங்கப்பா?
டோனிக்குது.
எங்க?
டோனு.
ஆமாண்டி, எனக்கு தெரியவே இல்லடா அது.
அச்சி.
அப்ப குட்டி. ஏய். எனக்கு அந்த பக்கமா வா.
வந்து வந்துடுறேன் சும்மா எனக்கு வந்து.
பண்ணக்கூடாது. இந்த அப்படி இப்படி இப்படி எங்க பாக்ஸ்?
ம்.
இதை கூட பிடிக்காம போயிட்டு போ. ஆ. எங்கப்பா அது? பேபிப்பா.
பேபியா?
ஆ.
இதுக்காப்பா?
வேண்டாப்பா, அடுத்த வாரம் பறிக்கலாம்.
கண்ணே கண்ணே எழுந்தா. அம்மா, அம்மா, அங்க போகணும். எனக்கு இந்த
மட்டும் பார்த்தேன்.
ஆரஞ்சு.
மாடி வீட்டு தோட்டத்து கத்திரிக்காய் பாருங்க, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அரை கிலோ காய் இருக்கும். இன்னைக்கு கார குழம்பு வைக்க போகிறோம். இப்போ மழை பெஞ்சிருக்க, இப்போ எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. வாங்க, கொத்தரங்காய் பறிக்கலாம். நீ பாக்ஸை பிடிச்சிக்கோ, பாக்ஸை புடியாப்பு.
இந்த பாக்ஸ் இப்படி.
இது வெட்ட தெரியுதா?
என்ன இது?
எதுல இதில் காய் எது தண்டுன்னே தெரியாது போல இருக்கு.
ஆமாம், செடி வச்சுட்டு.
அதுதான் இந்த பக்கெட்டில் வைக்காதாங்க, வெட்ட மாட்டேங்குதுட்டு. கட்டு கட்டு. இதை கட் பண்ணி தரேன், இதை கட் பண்ணி தரேன். ஒரு நிமிஷம் கூட குடி. இதை கொடுத்துட்டு என்ன இது ஒன்று இது எங்க கத்திரிக்கோலை? இது எப்படி தான் கட் பண்ணுறதுன்னு தெரியலடா சார். தெரியுதா? நிறையா இருக்காது. அதெல்லாம் உள்ளார வரைக்கும் போகும் போல இருக்கு.
தெரியுதாப்பா?
தெரியுது, இது கட் பண்ணு.
உனக்கு தெரியுதான்னு கேட்டு எனக்கு தான் தெரியல. மரம் மட்டும்
டேய், இங்க வா, இங்க வா, இங்க வா. அப்ப பேபி கிட்ட போக கூடாது.
நான் அடுத்த காய் எங்கே இருக்குதுன்னு தான் தேடுறதுக்கு தான் இந்நேரம் தெரியாது. தெரியல. கீரை கட்டி.
ஏய், இங்க கொடு அது. ஒன்று கொடு. இந்தா, ஒன்று ஒன்று போட்டுரு. ஆ, ஒன்று வச்சுக்கோ. கையெடு. மழையில சாய்ஞ்சிருச்சு. அம்மா, ஒரு ஒரு காய் இங்க பாரும்மா.
வெட்டு சாப்பிடுங்க.
ம். நோ, அழுக்கு தண்ணியில் வைக்காத. இது என்ன பூவா?
ம். இன்னும் அதில் பிஞ்சுங்க இருக்குது.
காட்டு மல்லி.
அம்மா, நண்டு வந்துருச்சு.
கூட எனக்கு கூட.
காட்டு பத்தி இது கழுவி தாண்டா இருக்கு, போடா எடுத்துக்கிட்டு. காட்டு.
அம்மா, பூவோடே கட் பண்ணியிருக்கம்மா.
அதெல்லாம் கட் பண்ண முடியாத இடம்டா. முத்துல ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது? இது இவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு எனக்கு தெரியல. கத்திரிக்காய் வந்துடணுன்றது ஒன்று.
இதே மாதிரி மாம்பழப்பட்டில் கூட ஒன்று குச்சி குச்சியா இருக்குமே, அது என்னது?
அது பைத்தங்காயா இருக்கும்.
அது சாப்பிட்ற காய் சொல்ல.
ம்.
இன்னொன்று இந்த
அது சும்மா அது இது.
தெரியுதுல்ல எது சொல்றேன்னு? உள்ள ஒரு
ஸ்மெல்லு மாதிரி வரும் தர. ஆமாம், அதுக்கு ஈக்குவலாக தான் இது இருக்கும் போல இருக்கு.
அதுவும் கொத்தவரங்காய் மாதிரி தான் இருக்கும். அந்த செடியெல்லாம் இப்போ இல்லை இல்லைம்மா?
ம். எல்லாரும்.
அம்மா அம்மா வந்துட்டாம்மா வந்துட்டாம்மா.
அம்மா குடுமா அதே.
நீ அதெல்லாம் கும்பலா அள்ளி வை, வரேன்.
ஒன்று முத்தண்ட கொடுத்து விட்ருமா.
இந்த அதை பிரிக்காத, அது வேண்டாம், இந்தா. ஆ சரிப்பா, அதை போய் வெட்டு போ.
அம்மா வேண்டாம், அதே கொடுத்து விட்டுரு.
இதை குடி.
ஒன்று தான்.
போ. சரி போ. அவங்க அம்மா அழுதான்ட்டு எப்படி அழுது போகுது. கவனக்குறை. இருக்கான் பாரு. அவ்வளோதானப்பா?
ம். இந்தா இதோ.
இருக்கிற விதை நமக்கு போட்டு.
இன்னும் கொஞ்சம் முத்தத்துக்கு முன்னாடியே பிச்சிருக்கலாம். இதில் விதை எடுக்க முடியாதா?
விதெல்லாம் வேண்டாம், காய் சாப்பிட்டா போதும். தெரியாதான் அது ரெண்டு விட்டாச்சு கத்திரிக்காய்.
ம். கத்திரிக்காயில் விதை வருமா?
ம், போதும் இதே.
லாவண்யா எடுப்பா.
காஞ்சிருவாதானே விதை வேண்டாம்.
ம் ம்.
நமக்கு பச்சை ஃப்ரெஷ்ஷான காய் சாப்பிட்றதுக்கு தான் இவ்வளோ கஷ்டப்படுவோம்.
இங்க பாரு. அப்ப இதெல்லாம் சமைக்கிற காய் தானே?
வாங்க, செல்லங்களை பார்த்துட்டு பறிக்கலாம், கட் பண்ணலாம்.
சரி போ.
சரியா? அப்போ எல்லாத்தையும் கும்பலா.
இதையும் பிரிச்சிடு. கொஞ்சம் கீழே இறக்கி கட் பண்ணுமா?
இல்லை, அதில் துளிர் வருது அதில்.
பிரி, மொத்தமா பிரி. தரேன் தரேன், இரு, இப்படி வா.
என்ன படிக்கிறீங்க?
ரோஸ்.
போசா அவரவா உங்க கூட உங்க கூட கூட.
ம்
பட்டன் ரோஸ், பட்டன் ரோஸ் குண்டு மல்லி வச்சு கட்டலாம் அழகாக இருக்கும். தண்ணி இன்னும்.
ம்
வாங்க வாங்க.
ஆமாண்டா, இவ்வளோ மழை பெஞ்சிருக்க.
ம்.
சீக்கிரம் வாங்க, பூ வெட்டு வாங்க, கட்டுக்கு வெட்டு வாங்க, வாங்க வாங்க.
போங்க,
வாங்களா? சரி போங்க.
இருங்க.
ஆயா
பூ கம்மியாக இருந்தா போதும். நம்ம இப்போ செடி வச்சிருக்கோம்ல.